1008 sovereigns daily 12 வருஷம் கொடுத்துருக்கான் மகாபாவி சித்ராபதிக்கு, மாதவியுடைய அம்மாக்கு. காலி ஆயிடுச்சு, சொத்து காலி ஆயிடுச்சு. வந்து நிக்கிறான். இந்த அம்மா இப்ப கண்ணகி காட்சிப்படுத்திக்கோங்க. கண்ணகி உட்கார்ந்துருக்கா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள எப்படி இப்படி வரமாட்டாங்களே. அவன் இப்படி பார்க்கறான். அவளுக்கு கரு வரி ஓடிய கண்கள், அழுது அழுது மை கரைஞ்சி கருப்பா ஓடிட்டு இருக்கு. மாதவிக்கு செவ்வரி ஓடிய கண்கள். அவன் உணர்ச்சி வசப்பட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவளுக்கு செவ்வரி, இவளுக்கு கருவரி ஓடிய கண்கள். 12 வருஷம் உட்கார்ந்துருக்கா, எங்கேயும் போல, இப்படி உட்கார்ந்துருக்கா. அவன் வரான். இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க நமக்கு. தேரா மன்னா செப்புவது உடையேன், மதுரையை எரிச்சா, மதுரை எரிச்சா. ஏய், அவன் மதுரையை எரிச்சதுக்கு முன்னால ஒண்ணு செஞ்சிருக்கா, அதை சொல்லி கொடுங்க. இப்ப நான் சொல்றவங்க எல்லாருக்கும், கோவலனை கொன்றது கோவலனின் தீவினை இல்லை, கண்ணகியின் காத்திருப்பும் கண்ணகியும் நேர்மையும் தான் அவனை கொன்னது. பாருங்க, உட்கார்ந்துருக்க, அப்படி பாக்குறான், வரான். சலம் புனர் கொள்கை சலதியோடு ஆடி குலம் நெறி வான் பொருள் குன்றம் துளைத்த இளம் பாடி எனக்கு நாணத்தகும். என்ன அர்த்தம் தெரியுமாங்க? சலம் புனர் கொள்கை, பொய்யும் புரட்டும் அழுக்கும் சாக்கடையுமாக இருந்த ஒரு பெண்ணோடு வாழ்ந்து 12 வருஷம் வாழ்ந்த பெண்ணை சொல்றாங்க. சலம் புனர் கொள்கை சல்கு சலதியோடு ஆடி குலம் நெறி வான் பொருள் குன்றம் தொலைத்த இளம் பாடி எனக்கு நாணத்தரும். வெக்கமா இருக்கு கண்ணகி உன் முன்னால நிக்கிறதுக்கு. வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு புருஷன் வந்து நின்று நம்ம முன்னால பேசும்போது உணர்ச்சி வசப்படப்படாது. அவன் என்ன டைலாக் சொல்றானோ அந்த டைலாக கூர்ந்து கவனிக்கணும். அவன் என்ன தெரியுமா பண்ணா, என்ன சொன்ன நீ, ஒரு சலதியோட ஆடி காசு இல்லையா, குலம் நெறி வான் பொருள் குன்றம் தொலைத்த, என் வாழ்க்கையை தொலைச்சேன்னு வரல நீ, உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை ஏமாத்திட்டேனே அதுக்கு வரல, அவளோடையோ டான்ஸ் ஆடி காசு தொலைச்சிட்டு வந்திருக்க, மறுபடியும் போய் ஆடு. ஒன்னும் பேசுறீங்க அந்த அம்மா. இதுதான் உணர்ச்சி நிலை. காலில் குனிஞ்சா அவன் பார்த்தா வீட்டுக்குள்ள செருப்பு போட மாட்டாங்களே, காலில் இருந்து சிலம்பு கழட்டி கொடுத்து, சிலம்பு இருக்கியா எடுத்துட்டு போ, காசு இல்லை நான் பாக்குறேன், இதோ சிலம்பு இருக்க போயிட்டு வா. அவன் உடனே இல்ல கண்ணகி உன்னோட வாழ வந்தேன். இந்த வார்த்தை கேட்ட உடனே எந்திரிச்சாங்க எங்க அம்மா.
வாழாந்தியா தான் நாலஞ்சு துணி எடுத்து போட்டு கட்டி பிடிச்சி போலாங்க. எங்க போலாம், எது போலாம்? 12 வருஷம் ஏமாத்தனானே, இங்க செத்தாங்க அவன். அவன் யோசிக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண்களுக்கு இது சொல்லி கொடுக்க கூடாது. நானு பெண்கள் முன்னால் தவறு செய்து வந்த ஆண்கள் எதை எதிர்பார்ப்பார்கள் தெரியுமா? அவ கத்தி கலாட்டா பண்ணனா ஆனா மூஞ்சில அடிச்சுட்டு அழுவணும். இந்த ரெண்டு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒண்ணு சத்தம் போட்டு சட்டை கிழிக்கணும், இல்லைன்னா தான் அடிச்சுக்கிட்டு அழுவணும். ரெண்டுமே செய்யல அவ. அங்கேயே அவன் பாதி உயிர் போயிடுச்சு. அப்படியே பார்க்கறான், கூடவே நடந்து வரான், சைலண்டா நடந்து வரான். கவுந்தி வராங்க, அப்படி போறாங்க, மாதரி வீட்டுக்கு போறான், எல்லாம் அந்த காட்சி எல்லாம் போய் கடைசியா அந்த அம்மா கையை சோறு சமைச்சு சாப்பாடு போடுறா. சாப்பிட்டு தாம்பூலம் கொடுக்குறீங்க. நீங்க இந்த பூம்புகார் படத்தெல்லாம் பார்த்துட்டு சிலப்பதிகாரம் படிச்சதா நினைக்காதீங்க, படிக்கணும். இந்த கோனாறு நாடாறு செட்டியாறுலாம் டைரக்டா படிக்கணும், அப்பதான் புரியும். ஒரு வாட்டி படிச்சா புரியாது, ரெண்டாவது படிச்சா புரியும். ஏன்னா யாருடைய புரிதல்லையும் நாம படிக்கக்கூடாதுல்ல. இப்ப பலாப்பழம் எப்படி இருந்தது? ருசியாக இருந்தது அப்படி என்றால் இனிப்பாக, அப்படின்னா சக்கரை, சக்கரை மாதிரியா தேன். பலாப்பழத்தை சாப்பிட்டா தானே தெரியும். கவிதையை அனுபவிக்கணும், அனுபவிக்கணும். அந்த அனுபவித்து விட்டு அவன், நான் சொல்றேன் இந்த விஷயத்த, சமைச்சிட்டு சாப்பாடு போட்டு தாம்பூலம் கொடுத்து அந்த சிலம்போடு அப்படி போகும்போது தாங்க முடியாம கேட்டாங்க கோவலன், எழு என்றதும் எழுந்தனை கண்ணகி என் செய்தனை. வாப்பா போலான்னு அப்படியே வந்துட்டியே, எப்படிமா முடிஞ்சது உன்னால? பதில பாருங்க. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். திட்டுறதும் போறேன், எப்படி திட்டுறா? போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியா வாழ்க்கையினன் ஆதலின் எழு என்றதும் எழுந்தனன். என்னால மாத்திக்க முடியல ஐயா என் வாழ்க்கைய, அதனாலதான் என் வந்தேன். அங்க செத்தவன் அங்க போய் விழுந்தது சவம்தான். வாழ்க்கை நமக்கு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்கிறது. சீத்தை கிட்ட சீத்தை கேட்கிறாளே, நானும் வரேன்யா உன்னோட. ராமன் சொன்னானே, ஐயோ காடு சுடும். கேட்டாளே எங்க அம்மா, அழகா எழுதுவார் கம்பர், நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு. அதான் சூடு.